போலீஸ் எக்ஸாமினேஷன் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ் எக்ஸாமினேஷனுக்கு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வேதியியல் பகுதியிலேருந்து சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். அது பர்டிகுலராக வேதியியல் வாய்ப்பாடுகளை பற்றி நான் சொல்ல போகிறேன். ப்ரீவியஸ் இயரில் இந்த பகுதியிலிருந்து போலீஸ் எஸ்ஐ எக்ஸாமினேஷனில் கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கிறது அவசியமானது. என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கால்சியம் கார்பனேட், கால்சியம் கார்பனேட்டுடைய வாய்ப்பாடு என்னன்னா CaCO3 அப்படின்னு சொல்லுவாங்க. சோடியம் குளோரைடு NaCl அப்படின்னு சொல்லுவாங்க. அமோனியாவுக்கான வேதியியல் வாய்ப்பாடு NH3 அப்படின்னு சொல்லுவாங்க. சோடியம் ஹைட்ராக்சைடு NaOH அப்படின்னு சொல்லுவாங்க. குளுக்கோஸ்க்கான வாய்ப்பாடு C6H12O6 அப்படின்னு சொல்லுவாங்க. சோடியம் புரோமைடு NaBr அப்படின்னு சொல்லுவாங்க. சோடியம் அயோடைடு NaI அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வேதியியல் ஃபார்முலா வாய்ப்பாடை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அமோனியாவுடைய வாய்ப்பாடு என்ன அப்படிங்கிறது பரீட்சையில் கேட்டிருக்காங்க. இது போல் நல்ல ஒரு பயனுள்ள தகவலுடன் அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். ஸோ நல்லா படிச்சுட்டு வாங்க. All the best, good luck.